ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எண் கணித சாஸ்திரப்படி இரண்டாம் எண், அதாவது இரண்டாம் தேதியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கை அல்லது எந்த மாதிரியான யோகம் அல்லது எந்த வயசில் வந்து அதிர்ஷ்டம் வருது அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே இரண்டாம் தேதி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இரண்டாம் தேதி அல்லது பதினொன்றாம் தேதி அல்லது இருபதாம் தேதி அல்லது இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் பிறந்தவர்களுக்கு ஆதிக்க எண் என்று சொல்லக்கூடிய பிறப்பு எண் இரண்டாகத்தான் வரும் அப்படிங்கிறது அமைப்பு. பொதுவாகவே இரண்டாம் எண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த முயற்சியில வந்து திரண்ட சொத்துக்கள் சேரக்கூடிய பாக்கியம் இயல்பாகவே அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம் ஒன்று. அதே மாதிரி இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு மாதம் மாதம் வளர்பிற வருது இல்லையா, வளர்பிற வரக்கூடிய அந்த பதினைந்து நாட்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையிலே தொடர்ந்து மேன்மைகளை சந்திக்கக்கூடிய, எவ்வளவு இடர்பாடுகள் இருந்தால் கூட அந்த இடர்பாடுகளை களைத்தெறிந்து மிகப்பெரிய அமைப்புகளை அல்லது மிகப்பெரிய உயரங்களை சந்திக்கக்கூடிய பாக்கியங்கள் இயல்பாகவே அமையுது அப்படிங்கிறது இன்னொரு விஷயம். இந்த இரண்டாம் எண் அப்படிங்கிறது வந்து எண் கணித சாஸ்திரப்படி இரண்டாம் எண் அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருந்தால் கூட நவகிரக சாஸ்திரப்படி இரண்டாம் எண்ணுக்கு வந்து ஆதிக்கம் சந்திர பகவானாக சொல்லப்பட்டிருக்குது. இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது ஒருவருடைய வாழ்க்கையில இந்திர யோகத்தை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய தந்திரமான முயற்சிகள் அனைத்துக்குமே மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சந்திர பகவானுக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பு. இப்படிப்பட்ட சந்திர பகவானுடைய ஆதிக்கம் உங்களுடைய பிறந்த தேதிக்கு இருக்கிறதுனால வாழ்க்கையில எவ்வளவு சங்கடங்கள் எவ்வளவு சிக்கல்கள் வந்தாலும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய, எவ்வளவு பெரிய சிக்கலான பிரச்சனையாக இருந்தாலும் அந்த சிக்கலுக்கு தெளிவான முடிவெடுக்கக்கூடிய, அந்த தெளிவான முடிவுகளை சரியான நேரத்தில் முறையாக செயல்படுத்தக்கூடிய பக்குவம் இந்த இரண்டாம் எண் ஆதிக்கத்துக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. நல்ல விஷயமாக இருந்தாலும் எந்த விஷயமாக இருந்தாலும் மெல்ல மெல்ல எடுத்து சொல்லி அதை நல்ல முறையில் நடத்தி காட்டக்கூடிய ஒரு செயல் திறமை இந்த இரண்டாம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி இரண்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு பெண்கள் மூலமாக நன்மை, பெண்களுக்கு ஆண்கள் மூலமாக அப்பா, சகோதரர், சகோதரி, கணவன் மூலமாக மிகப்பெரிய காலம் முழுவதும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் பெண்களுக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஆண்களுக்கு வந்து தாயார் அல்லது சகோதரி அல்லது மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து மிகப்பெரிய மார்க்கங்கள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்களும் இந்த இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த ஆண்களுக்கு அதிகமாகவே அமையுது. பொதுவாகவே இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க வந்து பேச்சு திறமை அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும், செயல் திறமை அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து நாசுக்காக செயல்படுத்தக்கூடிய, நாசுக்காக வெளிப்படுத்தக்கூடிய பக்குவம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்துட்டு இருக்கும். எதிரியாகவே இருந்தால் கூட அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துக்களை உறக்க சொல்லக்கூடிய பாக்கியம் இந்த இரண்டாம் எண்ணுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது. இந்த இரண்டாம் எண் தேதியில பிறந்தவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் எண் ஆதிக்கத்தில் உள்ள ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு ஒன்றாம் எண் வந்து மிகப்பெரிய நன்மையை கொடுக்கக்கூடிய, அதே மாதிரி மூன்றாம் எண் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய, அதே மாதிரி ஐந்தாம் எண் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய சிறப்புகளையும் பொறுப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த மூன்று எண்களும் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது இரண்டாம் தேதியில பிறந்த உங்களுக்கு ஒன்றாம் எண், மூன்று, ஐந்து இந்த மூன்று எண்களுமே உங்களுக்கு யோகமான அல்லது அதிர்ஷ்டமான அல்லது பொருத்தமான எண்களாக எண் சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்குது ஒன்று. அதே மாதிரி பொதுவான வழிபாடு, உங்க வாழ்க்கையில எவ்வளவோ புதிய புதிய முயற்சிகள் எடுத்தால் கூட முன்னேற்றம் இல்லாம தடங்கள் தாமதம் அப்படின்னு தத்தளிச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ளவங்க பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மார்க்கமான தீர்க்கமான வழிபாடாக இருந்துட்டு இருக்குது. அந்த குலதெய்வ வழிபாட்டுக்கு மேலே உங்களுடைய பிறந்த தேதிக்கான வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் வார நாட்கள்ல சோமவாரம் என்று சொல்லப்படுகிற திங்கட்கிழமை நாட்கள்ல பெண் தெய்வ வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது மிகப்பெரிய கண்ணுக்கு தெரியாதவங்க மத்தியில் கூட முன்னுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கக்கூடிய பாக்கியம் இந்த திங்கட்கிழமை வழிபாடுக்கு இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இதே திங்கட்கிழமை நாட்கள்ல வழிபாடு இருந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட திங்கட்கிழமை நாட்கள்ல வந்து கண்டிப்பாக மதிய நேரத்துக்குள்ள எந்த ஒரு தெய்வ சன்னதியாக இருந்தாலும் அந்த தெய்வ சன்னதியில வந்து அர்ச்சனை பண்ணக்கூடிய பாக்கியம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகள் தீருது அப்படிங்கிறத விட பிரச்சனைகள் தீர்ந்து கர்ஜனையோடு வலம் வரக்கூடிய பாக்கியத்தை காலம் முழுவதும் நல்கக்கூடிய பிரார்த்தனையாக இந்த திங்கட்கிழமை, அதாவது சோமவார பிரார்த்தனை அமையுது அப்படிங்கிறது உண்மை. இந்த சோமவார பிரார்த்தனை பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்குது அப்படிங்கிறத விட உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட தேகம் சம்பந்தப்பட்ட வகையில் வந்து அழகாக வடிவமைப்பை கொடுக்கக்கூடிய அல்லது திடகாத்திரமான திரேகத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியமும் இந்த திங்கட்கிழமை வழிபாட்டுக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. இந்த மாதிரி உங்களுடைய வழிபாடு சம்பந்தப்பட்டது, யோக எண் சம்பந்தப்பட்டது, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்டு, அதிர்ஷ்ட சம்பந்தப்பட்ட விஷயங்களை தடை ஏற்பட்டது அப்படின்னா இதுவெல்லாம் தடையில்லாமல் கிடைப்பதற்குண்டான பாக்கியம் என்ன அப்படிங்கிறத யூடியூப்ல ராஜயோகம் டைப் பண்ணி போனீங்க அப்படின்னா விரிவாக விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம்.
எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr.K.Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.